நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் mattusanthaiயில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் mattusanthai வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவாக ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். இந்த சந்தை வந்து இந்த பக்கம் ஆரம்பிச்சதுலேருந்து இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட்டு வரோம். இந்த சந்தை நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதே மாதிரி இங்கே மாடுகள் நிறுத்துறதுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கிடேரிகளை வந்து நல்லா விஸ்தாலமாக பார்க்குறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. இந்த சந்தை நல்லாவே இருக்குங்க. ஆனால் இன்றைக்கி கன்றுக்குட்டிகள் பார்த்தீங்கன்னா நிறைய வந்திருக்கு. ஹெச்எஃப் கிடாரி கன்றுக்குட்டிகள் பார்த்தீங்கன்னா நிறையா வந்திருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல நல்ல குட்டிகளாக வந்திருக்கு. இதெல்லாமே பால் குடி மறந்த குட்டிங்க. இதெல்லாம் இதெல்லாமே பால் குடி மறந்த குட்டிங்க தாங்க. இந்த ஜெர்சி இருக்கு பார்த்தீங்களா, உங்களுக்கு ஆறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இந்த ஹெச்எஃப்லாம் வந்து பத்தாயிரம், பன்னெண்டாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் ப்ரீடை பொறுத்து இருக்குங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடான குட்டியெல்லாம் நிறைய கொண்டாந்துருக்காரு. எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் தான் ஸ்டார்டிங் அவர்கிட்ட. ஆனால் நல்ல நல்ல ப்ரீடை குட்டியாக இருக்குங்க. இங்கே பாருங்க, நல்ல நல்ல ப்ரீடு குட்டியாக தான் இருக்குது. அதே மாதிரி ஜெர்சி இருக்குது. ஜெர்சிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் கம்மியில் தாங்க இந்த சந்தையில் எடுக்கலாம் தாராளமாக. இந்த குட்டி, ஆனால் இது ஜோடி குட்டி என்ன விலை சொல்கிறீங்க? இது பாருங்க பதினாறு ரூபா சொல்கிறாங்க. இது இது பத்தொம்பது ரூபா சொல்கிறாங்க. இதுலேருந்து விலை நம்ம அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டு ரூபா சொல்கிறாங்க. குட்டி ஜெ ஹெச்எஃப் ஜெர்சி எல்லாமே இருக்குது. இவங்க ஹெச்எஃப் தான் வச்சுருக்காங்க. இப்போ வந்து விற்பனை ஆயிடுச்சுங்க ஜெர்சிலாம். பன்னெண்டு ரூபா ஒரு குட்டி சொல்கிறாரு.
எல்லாம் கொம்பு சுத்தம்.
இந்த வாரம் குட்டி பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக வந்திருக்குங்க. ஹெச்எஃப்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்திருக்கு.
ஏது சும்மா இது
ஆனால் இது மூணு குட்டி என்னென்ன விலைன்னா சொல்கிறீங்க?
எதுனா இது முப்பது ரூபாய், இது முப்பது ரூபாய் சொன்னேண்ணா.
இது ஃபஸ்ட்டு குட்டி என்ன விலை? அடுத்த குட்டி இது?
இது இருபத்தாறு சொந்து. இது இருபத்தி மூணு ரூபாய் சொந்தண்ணா.
ஓ, இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்குது? எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
நானும் அஞ்சு குட்டி கொண்டு வந்தேண்ணா.
மூணு, ரெண்டு விற்பனை ஆயிடுச்சு, இன்னும் மூணு இருக்கா?
ஆ இல்லை, ரெண்டு தான். இது வேற ஆளுங்க.
இது வேற ஆளுதா? சரி, ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென ஊசி போடுற ஸ்டேஜில் இருக்க குட்டிங்க.
இதெல்லாம் சென ஊசி போடுறதுக்கு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இருக்கிற குட்டிங்க இதெல்லாம். இன்னைக்கு கூட்டம் தாங்க அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கு விற்பனை ஆகிற மாதிரி தெரியல. அண்ணன்லாம் ஃப்ரீயாக தான் நிற்கிறாரு. சந்தை இந்த வாரம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும், இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் இருக்குங்க இந்த குட்டி இவர்கிட்ட. இதெல்லாமே நல்ல ப்ரீடில் இருக்குது. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
முப்பது கண்ணுக்குட்டி கொண்டு வந்தோம் சார்.
சரி, எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
இப்போ இன்னும் எட்டு கண்ணுக்குட்டி இருக்குது சார். இருபத்தி ரெண்டு கண்ணுக்குட்டி விற்றுருக்குறோம் சார்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம் சார்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிங்க இருக்கு?
வியாபாரம் பரவா, விவசாயிங்களுக்கு பரவாயில்ல தான் சார்.
பரவாயில்ல ஆஹா.
பரவாயில்ல, வாங்கிக்கலாம். தீபாவளிக்கு பின்னாடி கொஞ்சம் குட்டிங்களுக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் கம்மியாக தான் இருக்குது சார்.
சரி சரி சரிங்க.
ஆமாம், ஏன்னா விவசாயிங்க இப்போ வாங்கலாம், ஒன்றும் வந்ததில்ல.
சரிங்க.
நல்ல பிரீடு குவாலிட்டியான பொருளுங்களுக்கு ஒரு ஆயிரம் ஐநூறு க கூட்டி விற்கிது.
ஆ.
இருந்தாலும் நல்ல குவாலிட்டி தான் இருக்கிறது எல்லாமே.
சரி சரிங்க.
இருக்கிறது எல்லாமே நல்ல குவாலிட்டி தான்.
ஆ.
ஏன்னா இப்போ தீபாவளிக்கு முன்னே இந்த வியாபாரத்துக்கு இப்போ ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கம்மியாக இருக்குது சார் ஒரு குட்டிங்களுக்கு.
கம்மியாக இருக்குங்க.
ஆ, விவசாயிங்க கம்பல்சரி வந்து வாங்கிக்கலாம்.
சரிங்க. சரிங்க சரிங்க.
ஆ,
ஐயா இதெல்லாம் என்ன விலைங்கய்யா வரும்?
இந்த கண்ணுக்குட்டி சார் நான் இருபத்தி ஏழாயிரம் சொன்னேன் சார்.
ஆ.
ஒரு இருபத்தாறு இருபத்தாறு வரைக்கும் கேட்குறாங்க.
சரி, இன்னைக்கு நம்மள்ட்ட என்னென்ன விலையிலேருந்து இருக்குங்கய்யா?
ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு உள்ள.
ஐம்பது ரூபாய்க்குள்ள.
ஆ, பாஞ்சு ரூபாயிலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் மினிமம்.
சரிங்க சரிங்க
நல்ல ரகமான கண்ணுங்க எல்லாமே ஹெச்எப்புங்க.
சரிங்க சரிங்க
இல்லை ஜெர்சிக்கு கிராஸ் இந்த மாதிரி கிடைக்குது, அது கம்மியாக கிடைக்கும் ஒரு பன்னெண்டு பதிமூணில்.
சரிங்க.
இதுங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல ஹெச்எப்பாக வாங்கினோம்னா ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து ஒரு தாசி போட்டால் தான் கிடைக்கும்.
ஆ. சரிங்க.
ஓகே சார், நல்லது.
சரி, நன்றி.
ஆ.
இங்கே பாருங்க, வாங்கி கட்டியிருக்காங்க குட்டி. நல்லா சூப்பரான குட்டி, நல்ல பேட்சில் இருக்குது. ஜெர்மன் பிரீடில் ஒன்று இருக்குது, ஹெச்எஃப்ல ஒன்று இருக்குது பாருங்க. நல்ல சூப்பரான குட்டி, ஜோடியாக இருக்குது. என்னங்க இது வந்து முப்பது ரூபா இருக்குங்க, முப்பது முப்பது ரூபா இருக்கும். நல்ல குட்டி அந்த அளவுக்கு. ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நிறையா வந்திருக்குங்க குட்டி. அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென ஊசி போடுறதுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு மேலேயே ஆகுங்க அந்த மாதிரி குட்டிங்க. இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே எடுக்கலாங்க. பாருங்க, லைனாக நிற்கிது குட்டிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் பத்து மாதத்துக்கு குட்டிங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு குட்டிங்களா இருக்குங்க.
இந்த சுழிய போய் யாருன்னா சொன்னாங்களா?
இதெல்லாம் உங்களுக்கு இருபது ரூபாயிலிருந்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே இருக்குங்க, எடுக்கலாம்.
சுழி பால்ட்டுன்னு சொல்றீங்க, ஏங்க
ஆனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்ல ப்ரீடில் இருக்குது. ஜெர்சி இருக்குது, ஹெச்எஃப் இருக்குது, எல்லாம் கலந்துருக்கு பாருங்க.
ஆ உனக்கு தெரியல, யாரு பேரை விட்டுரு. யாருக்குன்னா கொண்டு போய் சுழி
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
நாலு கொண்டு வந்தேண்ணா. நாலு,
சரி, நாலு குட்டி கொண்டாந்தீங்களா? எத்தனை விற்பனை ஆயிருக்குண்ணா?
மூணு விற்றுருக்குது, ஒன்று தான் இருக்குது.
இது ஒன்று தான் இருக்கா? இது என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
இது முப்பத்தாறு ரூபா சொல்கிறேங்க.
முப்பத்தி ஆறு ரூபா. என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
முப்பது ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
முப்பது ரூபா வந்தீங்களா கொடுத்தீங்களா?
முப்பது முப்பத்தொரு ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
ஆ சரி சரிண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிண்ணா இருக்குது?
இதெல்லாம் கொஞ்சம் வியாபாரம் கம்மியாக தானே இருக்குது.
வியாபாரம் கம்மி தானா? ஏன் எல்லா குட்டியும் மூணு குட்டியும் கொடுத்துட்டீங்களா? அப்புறம் என்ன
இருந்தாலும் கொஞ்சம் வியாபாரம் முன்னத்துக்கு கொஞ்சம் சூடு கம்மி தாங்க வியாபாரம்.
விலை கொஞ்சம் முன்ன பின்ன போயிருக்கு.
என்ன பண்ண,
சரிண்ணா சரிண்ணா. இன்னைக்கு குட்டி இன்னைக்கு குட்டி கொஞ்சம் அதிகமா?
குட்டி அதிகமாக தான்.
சரிண்ணா.
குட்டி அதிகம்.
அதாங்க இந்த வாரம் பார்த்தீங்கன்னா குட்டிகளோட வரவு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் சந்தையில் நிலவரம் வந்து கொஞ்சம் டவுனாக தாங்க இருக்குது. இதெல்லாம் பாருங்க குட்டி எல்லாம் கிடேரிங்க. இதெல்லாமே இதெல்லாமே பெரும் பெரும் கிடேரிங்க. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சென ஊசி போடுற மாதிரி ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கிடேரிங்க. எல்லாம் நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய கிடேரி. இங்கே பாருங்க, இது லைன் ஃபுல்லாகவுமே அதே தாங்க. இந்த லைன் ஃபுல்லாகவுமே அதே தான். அந்த லாஸ்ட்டில் வேணால் கொஞ்சம் சின்ன குட்டிங்க இருக்குங்க. இது பாருங்க, ஜோடி வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விலை முடிஞ்சிருக்கு. இன்னும் வந்து பல்லு போடலைங்க ரெண்டுமே. இது பாருங்க, இந்த ஜோடி குட்டி வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. குட்டி சூப்பரான குட்டிங்க. நான் கொஞ்சம் நான் வந்துக்குண்ணா. குட்டி நல்லா சூப்பரான குட்டிங்க. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க ரெண்டுமே. இந்த ஒயிட் வந்து அசவு சுழியில் இருக்குங்க. இந்த பிளாக் அண்ட் ஒயிட் பார்த்தீங்கன்னா சுழி கரெக்டாக இருக்குது. குட்டி சூப்பர் குட்டி, நல்லா தெளிவான குட்டிங்க இது.
சாய் குரு மகாராஜா.
வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா, இன்னைக்கு எத்தனை கிடாரி கொண்டாந்துருந்தீங்க?
இன்னைக்கு ஒன்பது கொண்டாந்துச்சுண்ணா.
ஒம்பது கொண்டாந்தீங்களா? எத்தனை விற்பனை ஆயிருக்குண்ணா?
ஆ அஞ்சு கொடுத்துருக்குதுண்ணா.
அஞ்சு கொடுத்துருக்கீங்க.
அஞ்சு கொடுத்துருக்கு.
சரி, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு?
சுமாராக தானே இருக்குது.
சுமாராக தான் இருக்குது. சரி, இப்போ இருக்கிறதுல என்னென்ன விலைண்ணா?
இதெல்லாம் வந்து இது இருபத்தஞ்சு ரூபா சொல்லுது.
சரி.
இது இருபத்தி மூணு சொல்லுது. இது முப்பத்தஞ்சு சொல்லுது.
ஆ, பின்னாடி இருக்கிறது முப்பத்தஞ்சு ரூபா.
சிவப்பேல குட்டி. இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
ஓ, இதுக்கு முன்னாடி கொடுத்தாலும் என்னென்ன விலையில கொடுத்தீங்க?
அதெல்லாம் இருபத்தாறு இருபத்தி ஏழுல கொடுத்துருக்குது.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா. நண்பர்களே, உங்களுக்கு இது மாதிரி கண்ணுக்குட்டி வேணுமா, இல்லை கிடேரி வேணுமா, பெரும்பெரு கிடேரி வேணுமா, இல்லை சென ஊசி போடுற மாதிரி வேணுமா, இல்லை சென ஊசி போடுறதுக்கு ஒரு மூணு மாதம் இல்லை ஆறு மாதம் கழித்து ஊசி போடுற மாதிரி கிடேரிகள், நல்ல தரமான கிடேரிகள் இங்கே காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் கிடைக்குதுங்க. நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் கிடைக்குது. அதாவது உங்களுக்கு கிராஸ் டைப்பில் வேணுனாலும் கிடைக்குங்க, இல்லை கொஞ்சம் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணும்னு கேட்டிங்கனாலுமே கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி கிடாரிகள்லாம் வாங்குறதுக்கு நீங்கள் தாராளமாக காரிமங்கலம் மாட்டுச்சந்தையை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. நல்ல தெளிவான கிடாரிகள் இங்கே கிடைக்கும். அதே மாதிரி விலை குறைவில் வேணாலும் கிடைக்குங்க, விலை அதிகத்தில் வேணாலும் நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் வேணாலும் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்து பட்ஜெட் கம்மி, ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு. இதெல்லாமே பாருங்கள் ஜெர்சி, இதெல்லாம் கம்மி பட்ஜெட்டில் எடுக்கலாங்க. அதனால் இந்த மாதிரி கம்மி பட்ஜெட்டில் வேணாலும் எடுக்கலாம், அதிக பட்ஜெட்டில் வேணாலும் எடுக்கலாங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜ் யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.